Hi, welcome to channel vishu shriv. இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு டார்க் ஸ்கின் டோன்ல இருந்துட்டு, அதாவது ஒரு பிளாக்கா இருந்துட்டு நான் வந்து என்னோட ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ணி இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேரா சேஞ்ச் ஆனதுக்கு, வெள்ளையா சேஞ்ச் ஆனதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பாத் பவுடரை ஃபோர் இயர்ஸா என்னோட டோட்டல் பாடி அண்ட் ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிருக்கேன். அது எனக்கு எக்ஸ்ட்ராடினரியான ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த அளவுக்கு டார்க் ஸ்கின் டோன்ல இருந்த என்ன இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கலர் டோன்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணி இந்த அளவுக்கு வந்து ஃபேரா ஒயிட்டா வந்து சேஞ்ச் பண்ணி இருக்கு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாத் பவுடர் ரொம்ப ஃபேவரட். Because இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த பாத் பவுடர் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நானே இந்த பாத் பவுடரை ஓனா ப்ரிப்பேர் பண்ணி செல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது விற்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ வந்து என்னோட கஸ்டமர்ஸ் ஆயிட்டாங்க. ரெகுலர் கஸ்டமர்ஸே வந்து ஆகிட்டாங்க. எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் என்னோட face and body whitening bath powder try பண்ணணும் இல்ல பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்க என்னோட WhatsApp நம்பருக்கு என்ன கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னோட கஸ்டமர்ஸ் வந்து காமனா கொடுக்குற ரிவ்யூஸ் ஃபீட்பேக்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா உங்களோட பாத் பவுடர் யூஸ் பண்ண ரொம்ப குவிக்காவே எங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி மோஸ்ட் ஆஃப் the கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குவிக் ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு அவங்களுக்கு சீக்கிரமா அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் போதே அவங்களோட ஸ்கின் டோன் வந்து அதிகமாகி இருக்கு அப்படின்றத வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாவே. ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் சில பேர் வந்து ஒன் வீக்லேயே எங்களுக்கு நல்ல டிஃபரன்ஸ் வந்து தெரியுது, டூ வீக்ஸ்லேயே தெரியுது, ஒன் மந்த்ல சூப்பரா தெரியுது, டேன் எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கு, என் கலர் சூப்பரா இம்ப்ரூவ் ஆகிருக்கு, ரொம்ப thanks, நாங்க எவ்வளவோ காஸ்ட்லியான கிரீம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டோம், பட் அதுல கூட ரிசல்ட்ஸ் வந்து தெரியல, பட் உங்க பாத் பவுடர் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஃபீட்பேக்ஸ் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து செக் பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா? இங்க உங்களோட கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் ஃபீட்பேக்லாம் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி டேப்ல செக் பண்ணி பாருங்க. என் கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து அங்க இருக்கும். ஜஸ்ட் ஸ்வைப் பண்ணி பாருங்க, நிறைய நீங்க ரீட் பண்ணலாம். ஸோ that உங்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் வரும். ஸோ that நீங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், பட் வந்து எந்த ஒரு இதுலயுமே வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நீங்க அந்த ஃபீட்பேக்ஸ்லாம் ரீட் பண்ணும்போது உங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஸோ that நீங்க வந்து உங்களோட ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Because வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா கெமிக்கல் கிரீம்ஸ் தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த பாத் பவுடர் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா full and full herbal ingredients வச்சு மட்டும் தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். நான் தான் என் கையால ப்ரிப்பேர் பண்றது. எங்க இருந்து வாங்கி உங்களுக்கு ரீசெல்லாம் வந்து பண்ணல. ஒவ்வொரு இன்கிரீடியன்ட்டுமே பார்த்து பார்த்து நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு வந்து செல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பக்கவான இன்கிரீடியன்ட். ஸோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோரா வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து நல்லாவே வந்து கிடைக்கும். கெமிக்கல் ப்ராடக்ட் கொடுக்கறத விடையே நல்ல ரிசல்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேஃபான வேல உங்களுக்கு வந்து கிடைக்கும். Because நீங்க கெமிக்கல் ப்ராடக்ட்ல யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லிமிட் வரைக்கும் தான் உங்களோட ஸ்கின் டோன் வந்து ஃபேரா இருக்கும். அதை விட்டுட்டீங்கன்னா டார்க் ஆயிரும். பட் இந்த மாதிரி நம்ம நேச்சுரல் வேல போகும்போது இந்த மாதிரி பாத் பவுடர்லாம் யூஸ் பண்ணி நம்மளோட ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கலருமே வந்து பாத்தீங்கன்னா பெர்மனண்டா வந்து இருக்கும். பெர்மனண்டான ரிசல்ட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கு வந்து நீங்க நேச்சுரல் வேல போனா மட்டும் தான் நல்லது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட பாத் பவுடர் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். நீங்க வேணும் அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இது வந்து ஜஸ்ட் உங்க ஃபேஸை மட்டும் வந்து வைட்டன் பண்ணாம ஹோல் பாடி அண்ட் ஃபேஸை வந்து பாத்தீங்கன்னா நல்ல கலர் இம்ப்ரூவ் பண்ணி செம்மையா ஃபேரா வந்து சேஞ்ச் பண்ணும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குவிக்காவே. ஸோ எவ்வளவு நாள்ல வந்து காமனா எங்களுக்கு ரிசல்ட்ஸ் தெரியும் உங்க பாத் பவுடர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நீங்க இதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி வித்தின் ஒன் மந்த்லயே உங்களால அந்த ரிசல்ட்ஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட முடியும். உங்களோட ஸ்கின்ல எந்த விதமான டார்க்னஸ், எந்த கருப்பா இருந்தாலுமே அது நல்லா கிளியர் பண்ணி உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபேரான ஸ்கின் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களோட ஸ்கின் காம்ப்ளெக்ஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒயிட்டர் காம்ப்ளெக்ஷன் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கும். ஸோ இந்த பாத் பவுடர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து வயசுல இருந்து யார் வேணாலும் தாராளமா வந்து யூஸ் பண்ணலாம். நீங்க மென்னா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், விமனா இருந்தாலும் வந்து யூஸ் பண்ணலாம். பொண்ணுங்க தான் யூஸ் பண்ணும், பசங்களாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேரும் தாராளமா வந்து யூஸ் பண்ணலாம். நீங்க மென்னா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், விமனா இருந்தாலும் வந்து யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம ஆறு மாச குழந்தையில இருந்து பத்து வயசு குழந்தைங்க வரைக்கும் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு சேஃபான ஸ்கின் ஒயிட்னிங் பாத் பவுடர் வந்து எங்க கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. இது only for kids and babies. Because வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு யூஸ் பண்ற அந்த பாத் பவுடர் குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? Because அவங்களோட ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும், அவங்களுக்கு சின்ன ஒரு விஷயமும் தாங்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு சென்சிட்டிவா இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின்காக, அதாவது உங்க பேபிஸ்க்காகவே செப்பரேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் பாத் பவுடர் வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோனை சேஃபான வேல நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். Because chemical ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க குழந்தைக்கு, அதுவும் ஸ்கின் ஒயிட்டன் பண்ணணும் நீங்க வந்து ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்க உங்க குழந்தையோட ஸ்கின்க்கு அப்படின்னா அது வந்து பெனிஃபிட் கொடுக்கறத விட சைட் எஃபெக்ட்ஸ் தான் வந்து அதிகமா கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டே பண்ணாதீங்க. இந்த மாதிரி நேச்சுரலான வேலை வந்து போங்க. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் பத்தி யோசிச்சவே யோசிச்சிடாதீங்க. ஸ்கின் ஒயிட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கு பதிலா என்னோட பாத் பவுடர் வந்து பாத்தீங்க அப்படின்னா hundred percent natural and herbal ingredients வச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். ஸோ அதனால நீங்க வந்து பயப்படவே வேண்டாம், நீங்க தாராளமா வந்து யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தையோட ஸ்கின்ல வந்து இருக்கும். அதுவும் இல்லாம நீங்க ஆசைப்படுற அந்த ஸ்கின் டோன் வந்து பாத்தீங்கன்னா உங்க குழந்தை வந்து கெட் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோன் வந்து பாத்தீங்கன்னா இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே தான் வந்து போகும். ஸோ சின்ன வயசுல இருந்து இதை யூஸ் பண்ணிட்டு வர வர உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோன் வந்து அவங்க பெருசாக பெருசாக இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே தான் வந்து போவாங்க. ஸோ உங்களுக்கே வந்து thank பண்ணுவாங்க. ஸோ அதனால உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோன் கம்மியா இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா இனிமே அந்த கவலையை விடுங்க. என்னோட babies or kids whitening bath powder கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோனை வித்தின் ஒன் மந்த்ல அந்த ரிசல்ட் தெரிய ஸ்டார்ட் பண்ண வைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சேஃப் தான். ஸோ உங்களுக்கோ இல்லை உங்க குழந்தைக்கோ என்னோட face and body whitening bath powder try பண்ணணும் இல்லை பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே ஸ்க்ரீன்ல போயிட்டு இருக்க என்னோட WhatsApp நம்பருக்கு என்ன கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. So back to video. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா one of my secret skin whitening remedies தான் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட ஸ்கின் டோனை வந்து பாத்தீங்கன்னா முன்னாடிக்கு, அதாவது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் பேக்லாம் வந்து என்னை பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டார்க்காக வந்து இருப்பேன். ஸோ இப்போ வந்து என்னோட ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய ரெமடிஸ், பேக்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு ரெமெடி இது வரைக்கும் நான் வந்து ஷேர் பண்ணது கிடையாது. ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போதே உங்களோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகிறத வந்து கண்டிப்பாக வந்து உங்களால் பார்க்க முடியும். Because வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம வந்து சேர்த்த போகிறோம். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வைட்டன் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கின்னை வந்து வைட்டன் பண்ணும். பட் அவ்வளோவா நம்ம வந்து இதை கண்டுக்கிறதே கிடையாது, ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். பட் ரொம்ப எஃபெக்டிவாக வந்து உங்களோட ஸ்கின் கலரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு, டார்க்னஸை குறைக்கிறதுக்கு, உங்களை ரொம்ப வெள்ளையாக்குறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த ரெமெடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா இப்போ இந்த லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பங்கெடுக்கல போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன் டீஸ்பூன் வரைக்கும் ரைஸ் ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டீஸ்பூன் வரைக்கும் டெண்டர் கோகோனட் வாட்டர், அதாவது இளநீயை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. ரெண்டத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்ரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் கன்சிஸ்டன்சி. ஸோ உங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்கின்னை வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக ஃபேஸ் வாஷ் வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் பாடி ஸ்கின்னுக்கும் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் உங்களோட ஸ்கின்னை வந்து அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சோப்பு, ஃபேஸ் வாஷ் எதுவும் யூஸ் பண்ண வேணாம். செம்ம ரிசல்ட்ஸ் கிடைக்கும். டெய்லியும் தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முன்னாடிக்கும் இப்போக்குமே என்னோடய ஸ்கின்ல இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து நோட் பண்ண முடியும்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஸோ டெண்டர் கோகனட் வாட்டர், அதாவது இளநீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக நினைக்கவே நினைக்காதீங்க. அது செம்ம சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேன், டார்க்னஸ், டல்னஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு வேலையும் சேர்த்து போகணும். அது என்னது அப்படின்னா உங்களுக்கு ஆக்னே ப்ரோன் ஸ்கின், எனக்கு ரொம்ப ஹீட் பாடி, எப்போ பார்த்தாலும் ஆக்னே வந்துட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நல்லாவே வந்து உங்கள் ஆக்னே எல்லாமே கிளியர் ஆகும். அதாவது பிம்பிள்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோயிங்கான செம்மையான ஃபேர் ஸ்கின் கொடுக்கும். நல்லா ஒயிட்டாக சேஞ்ச் பண்ணும். இந்த ரெமெடி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இது தாராளமாக டெய்லி கூட யூஸ் பண்ணலாம். பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், சைனஸ் இருக்கிறவங்க மட்டும் இதை கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் டே டைமில், அதாவது டுவெல் ஓ கிளாக் முன்னாடி இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா கோல்டு பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நார்மலாகவே டெண்டர் கோகோனட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டு பிடிக்க வைக்கும். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. மற்றபடி ரொம்ப நல்லா ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இது எவ்வளோ நாளாக ரிசல்ட்ஸ் பார்க்க முடியும்லாம் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ் டூ டேஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் விசிபிளான சேஞ்சஸ் வந்து அந்த நோட் பண்ணுற மாதிரி நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒரு டூ த்ரீ டேஸ் போகும்போதே என்னடா நம்ம ஸ்கின் டோன்லாம் இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்றத கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இவ்வளோ நிறைய வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ கிளம்புறேன். பாய்.